V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் இந்த சிறைத்துறை குறித்த சில தகவல்கள் பார்ப்போம். இப்போ சமீபமாக பிப்ரவரியிலிருந்து மிகப்பெரிய தடாலடி டிரான்ஸ்ஃபர் அந்த சிறை பணியாளர்கள் மத்தியில் மிகுந்த கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிட வீடியோ அது பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்களா, இது என்னமோ இந்த முன்னாடியெல்லாம் இந்த சவுதி அரபு கண்ட்ரீஸுக்கு வந்து திடீர்னு ஏதோ சூப்பர்வைசர் வேலைக்கு ஆளுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லி போவாங்க. அங்கே போனோம்னா சரி ஒட்டகம் மேய்க்க போட்டு விட்டாங்க, சாப்பாடு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி எதுக்குள்ளேயே அடைச்சி போட்டு பாவமாக வந்து வீடியோ போடுவாங்க. அப்புறம் அவங்கள வந்து அந்த அயலக வள நல்வாழ்வுத்துறை அமைச்சகம் அதன் மூலமாக வந்து மீட்டெடுப்பாங்க. இந்த மாதிரி நடக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி அது கூட இவ்வளவு டைட்டாக இருந்த மாதிரி பார்த்தது இல்லை. ஆனால் ஒரு ரூமுக்குள்ளே ஒரு பத்து பேர் இருக்கிற மாதிரி இருக்கேன். இது எவ்வளோ பேர் அடைஞ்சு கிடக்காங்கன்னே தெரியலை. இது போட்டு விட்டுட்டு எனக்கு கூடுதலாக அந்த ஒரு பதிவு ஒன்று, டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் வாசிக்கிறேன், அதையும் கேட்டுக்குங்க. இந்த வீடியோவில் இருப்போர் அனைவரும் சமீபத்தில் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்ட சிறை காவலர்கள். தங்கும் இடம் இல்லாமல் ஆடு மாடுகளைப் போல் ஒரு அறையில் தங்கி தங்கள் பணியை செய்ய வந்தவர்கள். இதே சிறை கைதிகளாக இருந்தால் மனித உரிமை ஆணையம் என்ற பெயரில் ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கும், அல்லது நீதிமன்றமே தானாக முன்வந்து அரசை தட்டி கேட்டிருக்கும். ஆனால் அனாதைகளான கேட்க ஆளில்லாத சிறை பணியாளர்கள் தலைமை இயக்குனரின் ஆணையை ஏற்று அடிமாடுகள் போன்று ஸ்லேட்டர் ஹவுஸில் தங்கியுள்ள காட்சியை சமூக ஆர்வலர்களே, தமிழக அரசே கண்டு மகிழுங்கள். இந்த காட்சியை பார்த்து தலைமை இயக்குனருடன் நீங்களும் சந்தோஷப்படுங்கள். அரசியல் அதிகாரம் படைத்தோரே, பணம் அறுவடை செய்ய உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை எண்ணி புலகாங்கிதம் அடையுங்கள். சிறை பணியாளர்கள் தங்கள் குடும்பத்தை, குழந்தைகள், அவர்களின் கல்வி, பெற்ற தாய் தந்தையை மறந்து துறவற வாழ்க்கை வாழ்வதில் சீர்திருத்தம் கொண்டு வரட்டும். தமிழக அரசுதான் முடிவு செய்ய வேண்டும். ஊடக நண்பர்களே, இதை தயவு செய்து ஒளிபரப்புங்கள். அன்புடன் கருணாமூர்த்தி, ஓய்வு பெற்ற சிறை பணியாளர். பார்த்தீங்களா, இந்த வீடியோவும் இந்த டெக்ஸ்ட் மெசேஜை அனுப்பியிருந்தாங்க. அவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி ஒரு ஊடக பணியாளராக இருந்து இதை வந்து ஒளிபரப்புகிறான். இதுவும் கூட அந்த சிறைத்துறை டிஜிபி அவர்களுடைய கவனத்திற்கு போகும். ஏற்கனவே கூட நம்ம வந்து கடந்த பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அப்போ கூட அந்த எழுபத்தி அஞ்சு பேர் அசிஸ்டன்ட் ஜெயிலர் அவங்க மாறுதலுக்கு உள்ளான நேரம் எல்லாருமே வந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் அஞ்சு ஐநூறு கிலோமீட்டர் மாறுதலுக்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து போட்டிருந்தோம். அதை வந்து கொஞ்சம் கேட்டு போடுங்க, பக்கத்தில் போடுங்க, குழந்தைகள் குட்டிகளோடு இருக்கிறது தானே. யூனிஃபார்ம் சர்வீஸே மிகவும் ஒரு கடுமையான பணி. ஆனால் அது இன்வேரியபிளி அந்த காவல்துறையிலேருந்து மிலிட்ரி வரைக்கும் எல்லாம் யூனிஃபார்ம்னு எடுத்தோம்னாலே ஹைலி டிசிப்ளின் தானே. அதில் பர்டிகுலராக சிறைத்துறை பணியாளர்கள் எடுத்தாங்கன்னு வைங்க, பெரும்பாலும் வெகுஜன தொடர்பு, வெளி மக்கள் தொடர்பு அதிகம் இல்லாமல் ரொம்ப ஒரு கடுமையான கொடுமையான பணியாக இருக்கக்கூடியது. அதில் ஓரளவுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடைசி ஆதரவே என்னன்னா, அந்த குடும்பத்தோடு இருக்கான், அந்த குவார்டர்ஸில் இருந்துக்கிறான், அவ்வளோதான், பிள்ளைகளை ஏதாவது படிக்க வச்சுக்கிறான் அப்படின்ற லெவல் மட்டும்தான். அதிலே நம்ம சொன்ன ஒரு கிரீவன்ஸ் கூட வைக்கலையே, அந்த பதிவில் கூட சொல்லியிருப்பேன் பாருங்க.
ரெண்டு ஆண்டுகளில் நீங்கள் ஏதேனும் கிரீவன்ஸ் கேட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி கேட்கணும்ல. ஒரு உயர் அதிகாரி கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட என்னப்பா கிரீவன்ஸு அப்படின்னு சொல்லி கேட்கணும். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழ்நாடு முழுவதும் ஒரு எழுபத்தஞ்சு ஏஜ் அசிஸ்டன்ட் ஜெயிலருக்கு ம டிரான்ஸ்ஃபர் போட்டீங்க. இதற்கு முன்னாடி வந்து இதே சிறைத்துறைக்கு வந்து அவர் டிஜிபி சைலேந்திர பாபு ஐபிஎஸ் இருந்தார். அவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ப்ராப்பர் கவுன்சிலிங் மாதிரி நடத்தினார். எது வேணும் வேணாம்ன்றவங்க அங்கேயே இருக்கிறதுக்கு பிரியப்பட்டாலும் ஓகே, எந்த இடம் இதெல்லாம் வேக்கண்ட்டு, எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த கவுன்சிலிங் கொண்டு வாங்க, உண்மையிலேயே திருப்திப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. வேறு இந்த கடை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் வந்து டிரான்ஸ்ஃபரு குடும்பத்தில் இருக்கணும், அவ்வளோதாங்க பிரச்சனை.
அப்புறம் அதுக்கு பிறகு அந்த ப பதிவை தொடர்ந்து நம்ம இதில் கூட நிறையா சொன்னாங்க. அவர்கிட்ட வேலை பார்த்த இங்கே இருக்கக்கூடிய மற்ற அந்த காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் என்னுடைய பதிவினுடைய பின்னூட்டமாக போட்டிருந்தாங்க. நல்ல அதிகாரி தாங்க, அவர் மிகவும் கண்டிப்பானவர், வேலை பார்க்கக்கூடியவர்களை தட்டி கொடுக்கக்கூடியவர் அப்படின்னாங்க. எஸ்பி லெவலில் இங்கே இருந்தார். ஆனால் எஸ்பி லெவலில் அந்த விருதுநகர், நீலகிரி இதில் இருந்தார். அப்புறம் வந்து டிசியாக இருந்தார். திருச்சி வந்து திருநெல்வேலி இதில் வந்து டெப்டி கமிஷனராக இருந்தார். அப்புறம் மறுபடியும் மற்ற அந்த சிஏபிஎஃப், ஆனால் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ், அதுக்கு போயிட்டாங்க பாராமிலிட்ரி, டிஐஜி, ஐஜி அந்த ப்ரொமோஷன்லாம். அப்புறம் ஏடிஜிபி லெவலுக்கு இங்கே வந்திருக்காங்க. நல்ல அதிகாரி தான் வந்து அந்த கொஞ்சம். ஆனால் இவர் வந்திருந்த நேரமே என்னன்னா, இந்த சில இந்த சிறைத்துறைக்குள்ளே நடந்த பல்வேறு முறைகேடுகள், ஊழல், இது எல்லாம் வரிசைக்கு அவர் கவனத்துக்கு வர ஆரம்பிச்சு. இவர் வந்து கரெக்டாக கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்ஜ் எடுத்தாங்க. அதிலிருந்து பார்த்தோம்னா அந்த மதுரை எஸ்பி ஊர்மிளா அண்டு வசந்த கண்ணன் அவங்கள சேர்ந்து ஒரு பத்து பதினோரு பேர் அது ஒரு ஊழல் வழக்கில் பெரிய லெவலில் மாட்டி அப்புறம் வழக்கு டி விஜிலன்ஸ் கேஸ் நடந்து அவங்க சஸ்பெண்ட் ஆகி அது ஏதோ ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது ஒன்று. அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தோம்னா வேலூர் டிஐஜி அந்த மா ராஜலட்சுமி, அப்புறம் அங்கே இருந்த அவர் அடிஷனல் சூப்பரண்ட் அப்துல் ரஹ்மான், இவங்கெல்லாம் வந்து ஒரு சிறைவாசியை வந்து ரொம்ப கொடூரமாக நடத்திட்டாங்க. அவங்க மேலே வந்து ஏதோ ஒரு திருட்டு கேஸெல்லாம் ஃபைல் பண்ணி அந்த இதெல்லாம் வந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு ஒழுங்கீனமாக நடந்துக்கிட்டது அப்படின்ற மாதிரி எல்லாம் வரவும் அவருக்காக ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். ஏன்னா இவர் நேர்மை கண்டிப்பு இதற்கு நல்ல பேர் போனவர். அப்போ அவர் வந்தோடனே பார்க்கிறாரு, இது என்னடா தமிழக சிறை ஒழுங்கீனத்தின் உச்சத்தில் இருக்கும் போல, டோட்டல் எராடிகேட் பண்ணாதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்திருக்கலாம். ஆனால் இதில் இப்போ அதிகம் பாதிக்கப்படுறது இந்த assistant jailer and below the rank of assistant jailer, அவங்க வந்து அதிகம் பாதிக்கப்படுறாங்க. அவங்கெல்லாம் வந்து இவர் டிஜிபி நினைக்கிற மாதிரி அவர்கள் லெவலுக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் எல்லாம் எதுவும் ஊழல் பண்ணிட முடியாது. நீங்கள் சூப்பரண்ட் லெவலுக்கு கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சூப்பரண்டுக்கு தெரியாமல் ஒன்று கூட அசைய முடியாது அந்தந்த ஜெயிலில். அது சப் ஜெயிலாக இருக்கட்டும், சென்ட்ரல் ஜெயிலாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜெயிலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சூப்பரண்ட்டுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. அதனால் சூப்பரண்ட் லெவலில் ஒரு ஸ்டிக் பண்ணிட்டீங்கனாலே இந்த அளவுக்கு அதான் இதில் வந்தோடனே கடந்த ஏப்ரல் மாதமே வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு பேர் டிஸ்மிஸ்ஸு, ஒரு எண்பத்தி ஏழு பேர் சஸ்பெண்டு. இந்த நடவடிக்கையே அப்படியே வந்து அவர்களை ஒரு பயத்தில் வச்சிருச்சு. யாருமே வந்து இப்போ அந்த வெறுமனே அந்த செல்போன் கொடுக்கறது, பீடி வாங்கி கொடுக்கறது, இந்த வேலைக்கே போகிறதில்ல. அந்த லெவலில் ஓரளவுக்கு நல்லாவே வந்துருச்சு. அந்த பயத்திலே வந்து கொண்டு வந்துடலாம். ஆனால் அதுதான் மிக சிறந்த லெவலுக்கு இருக்கும். இந்த இப்போ இந்த பணியிட மாற்றத்தை தொடர்ந்து பலரும் நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. பல வகையிலையும் ப வந்து ப்ரெஸ்ஸு, மீடியா, அந்த சமூக வலைத்தளம், ஆனால் நம்ம மாதிரி யூடியூப் உட்பட அதுக்கு சொல்ல வைக்கிறது, இது எல்லாம் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் அரசு தலைமைச் செயலாளருக்கே, ஹோம் செக்ரட்டரிக்கே வந்து கடிதம் போட்டு ஹோம் செக்ரட்டரி டு டு இவங்களுக்கே வந்து ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிலாம் சொன்னாங்க. நீதிமன்றமே கூட இந்த இதில் சொல்லலை, பழைய ஒரு இடமாற்றம் குறித்து சொல்லும் பொழுது கூட ஒரு இடத்துல சொல்லும், நியாயமற்ற இடமாற்றம் அரசு ஊழியர்களுக்கு ஈடு செய்ய முடியாத தீங்கை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஈடு செய்ய முடியாத தீங்கை ஏற்படுத்தணும்னு அவசியம் இருக்கா? அதனால அவர்கள் த தவறு செய்தார்கள், தண்டனைக்கு உள்ளாக வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னா தாராளமாக டிஸ்மிஸ் கூட பண்ணலாமுங்க, ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவன் வந்து தப்பு செஞ்சிருக்கான், ஏதோ வந்து அவனுடைய மால் பிராக்டிசஸ் அப்படின்னா டிஸ்மிஸ் கூட செய்யலாம். ஒன்றும் இல்லாமல் இருக்கிறவங்களை கொண்டு போய் இப்போ இருக்கிறதுல எல்லாருமே வந்து குழந்தைய குட்டி எல்லாம் அதுகளோட ப ஸ்கூலுக்கு அது இதெல்லாம் சேர்த்து விட்ட நிலையில், அதுவும் போக இந்த இவங்களுடைய பிரிசன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்ஃபர்னால அதுக்குள்ளேயே தானே குவார்ட்டர்ஸ் இருக்கும், அதை உடனடியாக காலி பண்ண சொல்லிடுவாங்க. காலி பண்ணி எங்கே போவார்? இங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ணணும், அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போய் ஒரு இடத்துல இருக்கணும். அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ, அந்த கொடூரமானது. ஆனால் அவர் போய் எங்கே போயிருப்பார்? அதனால் இந்த அடிப்படையில் எல்லா லெவல்லையும் அது வந்து முயற்சி எடுத்தாங்க. இப்போ அதனை தொடர்ந்து எனக்கு மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு நல்ல தகவல் வந்ததாக சொன்னாங்கப்பா. அது வந்து அந்த இது போட்டு விட்டுருக்கேன் பாருங்க, சிறை கண்காணிப்பாளர் அலுவலகம், மத்திய சிறை திருச்சிராப்பள்ளி, அதிலிருந்து போட்டிருக்காங்க. ஏன்னா அதை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா தலைமை இயக்குனர் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் அவர்களுடைய குறிப்பானை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதை போட்டு அந்த வில்லிங்னஸ் டிரான்ஸ்ஃபருக்கு பெட்டிஷன் கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் வந்து ஒன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெறவுள்ள குறைதீர்ப்பு நாளில் இந்த மத்திய சிறை மற்றும் அதன் கட்டுப்பாட்டில் உள்ள கிளை சிறைகளில் பணிபுரியும் இரண்டாம் நிலை காவலர் அவங்களை வந்து மூணு ஆண்டுகளுக்கு மேலே பணிபுரிந்தீங்கன்னா என்ன வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம முந்தைய பதிவில் சொல்லியிருந்தோம், ஒரு கிரீவன்ஸ் வைங்க, கிரீவன்ஸ் வைக்கணும். அதனால பல விதமான முயற்சி எடுத்ததனுடைய விளைவாக ஆனால் நீதிமன்றத்துக்கு ஒரு சாரர் போனாங்க, பத்திரிகையில் வரக்கூடிய அளவுக்கு பண்ணாங்க, சமூக வலைத்தளங்களில் நாங்கள் வந்து நம்ம உட்பட பலரும் பேசக்கூடிய அளவுக்கு பண்ணாங்க, அரசியல் கட்சிகளினுடைய அழுத்தம் கிடைக்கிற மாதிரி வச்சாங்க, அப்புறம் வந்து அரசு துறை செயலாளர்களுக்கு கடிதம் எழுதினாங்க. இது மாதிரியான பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து ஒரு நியாயமான விஷயத்துக்கே எவ்வளோ ஒரு நீண்ட சட்ட போராட்டம் நடத்தப்பட வேண்டியது இருக்கிறதுன்னு பார்த்துக்குங்க. ஆனால் அதனால் அந்த வகையில் எடுத்து இப்போ ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு கிரீவன்ஸ் டே வச்சிருக்கிறாரு டிஜிபி. ஒரு நல்ல மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். அவர் அவர்கள் அந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலே பணியம் பணியிட மாற்றம்ன்றது தவிர்க்க முடியாது. ஆனால் அதை ஏற்றுத்தே ஆகணும். அது உங்களுக்கு ஓரளவுக்கு எங்கே இருந்தால் சௌரியமோ அதை கேளுங்க. அந்த வகையில் பார்ப்போம். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிற்கு பிறகு இந்த பணியிட மாற்றம் சுமூகமாக நல்ல முறையில் அவரவர் விருப்பத்திற்கு தகுந்த அளவுக்கு ஏற்படும் நம்புகிறேன். அதற்கு பிறகு டிஜிபிக்கே நம்ம நன்றி தெரிவித்து அடுத்த பதிவுக்கு தயாராக இருப்போம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.